வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஜீன் ஜோசப் அப்படிங்கிற பேர் நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியில் கவர்னர்கிட்ட இருந்து நான் பட்டம் பெற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிச்சாங்களே, அவங்க தான் ஜீன் ஜோசப்பு. மீடியாக்கள்லாம் மாணவி அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. ரெண்டாவது நிமிஷம் பாஜகவினர் எடுத்து போட்டாங்க. ஜீன் ஜோசப்புடைய ஜாதகத்தையே வெளியிட்டுட்டாங்க. அவங்க யாரு, யாருடைய மனைவி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலும் வெளிவந்துருச்சு. நாகர்கோவில் திமுக மாநகர துணை செயலாளர் ராஜன் அவர்களுடைய மனைவி தான் ஜீன் ஜோசப். வீட்டிலேயே பேசி வச்சுக்கிட்டு தான் அந்த கிராஜுவேஷன் டே ஃபங்க்ஷனுக்கே வந்திருக்காங்க. கவர்னர் தான் சீஃப் கெஸ்ட்டு, கவர்னர் கிட்ட இருந்து நம்ம வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசி வச்சுட்டு தான் அந்த ஃபங்க்ஷனுக்கே வந்திருக்காங்க. அதான் அண்ணாமலை சொன்னார். என்னன்னா, கீழ்த்தரமான இது மாதிரியான நாடகங்களுக்கு திமுகவினர் கல்வி நிலையங்களை எதுக்காக பயன்படுத்துகிறாங்க, கட்சியில் நல்ல பேர் எடுக்கிறதுக்காக எப்படி இப்படி மலிவான நாடகத்தை நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை லெஃப்ட் ரைட் வாங்கியிருந்தார். அது மட்டும் கிடையாம என்ன சொல்லியிருந்தாருன்னா, திமுகவை தமிழகத்தில் பிடிக்காதவர்களே அதிகம், கவர்னருக்கு இப்போ திமுகவினர் பண்ண மாதிரி நாளைக்கு முதல்வருக்கு நடக்காதுன்னு என்ன நிச்சயம், முதல்வர் ஏதாவது கொடுக்க வரும்போது முதல்வர்கிட்ட இருந்து வாங்க மாட்டேன் அப்படின்னு திமுகவை பிடிக்காத யாராவது சொன்னால் அப்போ முகத்தை எங்கே கொண்டு போய் வச்சுக்குவார் ஸ்டாலின் அப்படின்னு அண்ணாமலை எரிமலையாக வெடிச்சிருந்தாரு. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ விஷயம் என்னன்னா, கவர்னர் திமுக கவர்மெண்ட்டை சுதந்திர தினத்தையொட்டி கவர்னர் ஒரு ஸ்பீச் கொடுப்பார்ல, அதில் வட்டி முதலமாக திமுக கவர்மெண்ட்டை போட்டு தாக்கியிருக்காரு. கவர்னர் என்ன பேசியிருக்காருன்னா, தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் கல்வி சூழல் தொடர்ந்து சரிந்து வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாவது, ஆபத்தான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ரசாயன போதைப் பொருட்களின் பயன்பாடு கடும் உச்சத்தை கண்டு வருகிறது அப்படிங்கிறது ரெண்டாவது. மூணாவது, தமிழகத்தில் பாலியல் வன்கொடுமை, பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு எதிராக இழைக்கப்படும் பிற பாலியல் குற்றங்கள் அதிகரித்துள்ளது அப்படிங்கிறது மூணாவது. நாலாவது, நமது சகோதரிகளும் மகள்களும் தங்களின் வீட்டை விட்டு வெளிவர அச்சப்பட்டும் பாதுகாப்பற்றவர்களாகவும் உணர்கிறார்கள் அப்படின்னு கவர்னர் சுதந்திர தின உரையில பேசியிருக்காரு. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் கல்வி சூழல் தொடர்ந்து சரிந்து வருகிறது, ஆபத்தான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ரசாயன போதைப் பொருட்களின் பயன்பாடு கடும் உச்சத்தை கண்டு வருகிறது, தமிழகத்தில் பாலியல் வன்கொடுமை, பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு எதிராக இழைக்கப்படும் பிற பாலியல் குற்றங்கள் அதிகரித்துள்ளது, நமது சகோதரிகளும் மகள்களும் தங்களின் வீட்டை விட்டு வெளிவர அச்சப்பட்டும் பாதுகாப்பற்றவர்களாகவும் உணர்கிறார்கள் அப்படின்னு கவர்னர் பேச, இது திமுக தலைமைக்கும் திமுகவினருக்கும் பெரும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம், இன்னைக்கு இண்டிபெண்டன்ஸ் டேவா பல அரசியல் கட்சிகள் அவங்களுடைய கட்சி ஆஃபீஸுக்கு முன்னாடி தேசிய கொடியை ஏற்றுறாங்க. அதே மாதிரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஆஃபீஸ் இருக்குல்ல, சென்னை தியாகராய நகரில் இருக்குது.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைமை குழு உறுப்பினர் கே பாலகிருஷ்ணன் இருக்கார்ல, அவர் வந்து தேசிய கொடியை ஏற்றிருக்காரு கட்சி ஆஃபீஸில். தேசிய கொடியை பொறுத்த வரைக்கும் முதல்ல இளஞ்சிவப்பு நிறம் ஃபஸ்ட்டு இருக்கும், அடுத்து வெள்ளை, அடுத்து பச்சை, நடுவில் நீல கலரில் சக்கரம் இருக்கும். இதுதான் தேசிய கொடி. இந்த ஃபார்மேட்டில் தான் தேசிய கொடி ஏற்றப்படணும். ஆனால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய அலுவலகத்தில் தலைகீழாக தேசிய கொடி ஏற்றப்பட்டுள்ளது அப்படின்னு நியூஸ் தமிழ் 24x7 channel ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. பிறகு என்ன தேசிய கொடி தலைகீழாக ஏற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கப்புறம் ஒரு பெரிய பேசுபொருள் ஆனதுக்கப்புறம் தேசிய கொடியை மறுபடியும் இறக்கி அதை ஆர்டராக ஏற்றிருக்காங்க. ஸோ இது ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு சுதந்திர தினத்தை ஒட்டி திருச்சி மலைக்கோட்டை, சிதம்பரம் நடராஜர் கோவில் கோபுரங்களில் தேசிய கொடி ஏற்றப்பட்டுள்ளது அப்படிங்கிற புகைப்படம் பார்க்குறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்டில் இருந்து அடுத்தடுத்து நிறையா பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.